பேசுவோம். திரு சபாபதி மோகன், இங்க கூட்டணி அரசியலாகவே இருந்தாலும் ஒரு ஐந்தாண்டு கால ஆட்சியின் மீதான அதிருப்தி என்கிற ஒரு புள்ளியை அதிமுக, பாஜக அப்படின்னு குறிப்பா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எல்லாருமே முன்வைக்கிறாங்க. இங்க பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இருக்கு அப்படின்னா, இங்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில எல்லாரும் ஓரணியில நிற்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. அதை எப்படி எதிர்கொள்ள போகுது திமுக கூட்டணி?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் மீது, திராவிட மாடல் அரசின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கிறது என்றால் அது தேர்தலில் அவர்கள் காட்டட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது பார்த்துக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ம் ம் ஓகே.
நான் இப்ப ஸ்ரீராம் சாருக்கு ரெண்டு செய்தி. ஒண்ணு, அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர், இனிமேல் திமுக அதிமுக, நான் வில்சன் சாருக்கு சேர்த்து ஐயா எடப்பாடிக்கு சேர்த்து தான் பேசுறேன், இனிமேல் திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, க்ளோஸ், இனிமேல் நாங்கள் தான்.
ம்
யார் யாரு? சிறையில இருக்கிற தேவநாதன் ஐயா, ஏ சி சண்முகம், பாரிவேந்தர் ஐயா, இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி கட்டிலுக்கு வருவோம். சார், உங்க நம்பிக்கை I appreciate, உள்ளபடியே உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்
ஆனால் வது வராது, வரக்கூடாது திராவிட இயக்கம்னு சொன்னீங்க பாருங்க, இது நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. நூறு வருஷமா நாங்க இதை கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சர் பி டி தியாகராயர், நீங்க வந்து the declaration of the non Brahmin movement, இது வந்து Magna Carta of Dravidian movement.
ம்
Pon Wilson நிறைய படிக்கிறவர், அவருக்கு தெரியும். Magna Carta of Dravidian movement, திராவிட இயக்கத்தினுடைய சாசனம், உயிர் சாசனம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்த பொழுது ஆத்திரப்பட்டார்களே, அந்த ஆத்திரம் தமிழ்நாட்டில் இன்னமும் இருக்கிறது ஸ்ரீராம் சார் வரையிலும், அதாவது பிஜேபி வரையிலும்.
ம் ஓகே ஓகே.
அப்படி தனிப்பட்ட முறையில் அல்ல, அவர் பிஜேபி வரையில்
அதுல ஒரே ஒரு ஒரு பிட்வீன் லைன் மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். திரு ஸ்ரீராம் என்ன சொல்றாருன்னா, நீங்க திமுகவும் இல்ல திமுகவும் அதிமுகவும் தனித்து நீங்க மாறி மாறி ஆட்சி அப்படிங்கிற கேக்குதுங்களா?
இல்ல. நீங்க சொல்றது காதுல விழல, கட்டாயிடுச்சு, இணைப்பு இணைப்பு துண்டிக்கிறதுங்க, துண்டிச்சிருச்சு.
ஓகே, தொடர்ந்து இணைப்பை சரி பண்ணிட்டு பேசலாம். திரு சபாபதி மோகன் பேசலாம். திரு ஸ்ரீராம், இங்க அப்படியான ஒரு சூழல் இல்ல. இங்க வந்து திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி தான் தொடரும். நீங்க நினைக்கிற மாதிரி அவங்கள தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அப்படிங்கிற சூழல்லாம் இன்னும் உருவாகல. இது பல ஆண்டு காலம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியான சூழல் இல்லைன்னு சொல்ல வந்த கருத்து, அதுக்கு மட்டும் பதில் சொல்லி.
இல்லை, அவர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்.
ம்
நான் சொன்னது இந்த இனிமே கோயலேஷன் கவர்மெண்ட் தான் தமிழ்நாட்டில்னு சொன்னேனே தவிர திராவிட கட்சிகள் தனித்து தனித்து ஆளக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இல்லைன்னு தான் சொன்னேன்.
ம் ம்
திராவிட கட்சிகளே இல்லாமல் என்று நான் சொல்லவில்லை.
சரி.
அவர் அதை சரியா புரிஞ்சுக்கல.
ம்
இனிமே திமுக மட்டும்தான், எல்லா அமைச்சரவையிலும் அவர்கள் ஆட்கள் மட்டும்தான், கூட்டணி இருந்தாலும் நீங்கள் வெறும் எங்கள் பல்லக்கை மட்டும்தான் தூக்க வேண்டும், நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் ஆசைப்பட முடியாது என்று அவர்களாலேயே இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியில் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ம்
அதிமுகவும் தங்களுக்கான கூட்டணிகள் வெறும் தங்கள் கூட்டணிக்காக மட்டும் அவர்கள் கட்சிகள் இருக்கும், ஆனால் நாங்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம் என்று ரெண்டு திராவிட கட்சிகளும் சொல்ல முடியாதுன்ற பார்வையை சொன்னேனே தவிர அவர்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் என்ற பாயிண்ட் இல்லை.
ம் சரி.
அது வரும், வரும் காலத்தில் நிச்சயமாக அது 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 அதுவும் மாறும். ஏன்னா இன்னைக்கு ஐம்பது சதவீதத்திற்கு கீழேயும் இரண்டு திராவிட கட்சிகளும் இன்னைக்கு இருந்திருக்கு. நாற்பது ஆண்டு காலம் ஆண்ட கம்யூனிஸ்ட் வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட்ல இருக்காங்க. திரிபுரால இருபத்தஞ்சு ஆண்டு காண்டமால இன்னைக்கு இன்னைக்கு திரிபுரால அவங்க இல்லவே இல்லை.
ம்
இன்னைக்கு நாற்பது ஆண்டு காலம் ஆண்ட ஒடிசால இன்னைக்கு பிஜு பட்நாயக் அவர்கள் இல்லை.
ம்
எல்லாமே நிரந்தரம் அல்ல. திராவிடம் என்பது நிரந்தரம் அல்ல. ஒரு காலத்தில் திராவிடமும் மாறும், மக்களும் விழித்துக் கொள்வார்கள். ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில சொல்றது இது இது திராவிட கட்சிகளும் தனி ஆட்சிகளை செய்ய முடியாது என்ற பாயிண்ட் தான் நான் சொல்ல வரேன்.
சரி, ஓகே. சபாபதி மோகன் உங்களுடைய கருத்தை நிறைவு செஞ்சிருங்க.
முடிச்சிட, சுருக்கமா முடிச்சிட சுருக்கமா முடிச்சிட அதை சொல்லிட்டு இருநூறு தொகுதிகளை இதுவரை யாரும் வென்றதே இல்லை அப்படின்னாங்க.
எஸ் எஸ் எஸ். ம் ம்
தப்பு மிஸ்டர் ஸ்ரீராம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திமுக நூத்தி எண்பத்தி நாலு, கம்யூனிஸ்ட் கட்சி எட்டு,
ம்
இருநூறு நான் சொன்னேங்க,
ம்
ஃபார்வர்ட் பிளாக் ஏழு கூட்டணியில இருக்கிறது.
ம்
அதோட சேர்ந்து பிரஜா சோசியலிஸ்ட் இருநூத்தி மூன்று இடங்களில் எழுபத்தி ஒன்னில் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சரி.
மட்டுமல்ல, வின்சென்ட் சார்பாக நான் சொல்கிறேன், தொண்ணூத்தி ஒன்னில் அம்மையார் ஜெயலலிதா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள்.
ம் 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 சரி.
நீங்க இதெல்லாம் படிக்கவே இல்லையா? திமுகவும் வெற்றி பெற்றிருக்கிறது, அதிமுகவும் இருநூறுக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கிறது.
நான்
நான்
ம்
தனியாக சொல்றேன்.
ஒண்ணு இல்ல நெறியாளர், நான் அன்போடு கேட்டுக்கொள்வது ஸ்ரீராம் சாரை ஒரு வலிமையான கூட்டணி அமையுங்கள்.
ம்
இதுபோல பொன்வில்சன் சாரை கேட்பது, திமுக ஒரு நல்ல கூட்டணி அமைங்க, ஒரு வலிமையான கூட்டணி. எங்களுக்கே போர் அடிச்சு போச்சு சார்.
ம்
சும்மா நான் ஐம்பதனாயிரம் ஓட்டு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்கல எதிர்த்து எதிர்த்து போட்டி போடுறதுங்கிறது, நான் கூட தப்பா நினைக்காதீங்க, நான் மேடையில சொல்றது உண்டு கைத்தட்டலுக்காக. இருநூறு நாங்க முப்பத்தி நாலு நீங்க சண்டை போடாம பிரிச்சிங்கன்னு சொல்லுவேன்.
ம்
இந்த நிலைமையெல்லாம் இல்லாம ஒரு வலிமையா வாங்க.
நீங்க
சரி.
ஸ்ரீராம் ஒரு வலிமையான கூட்டணியா, பொன் வில்சன் வலிமையான கூட்டணி
பிரிச்சுக்கோங்க, இந்த வாட்டி முப்பத்தி நாலு உங்களுக்கு எல்லாருமா சேர்ந்து பிரிச்சுக்கோங்க.
ம்
போல தம்பி மணிகண்டன் வீராசாமி அவர்கள் இருக்காங்களா, தவெக வலிமையான கூட்டணி வாங்க, இல்ல மூணு பேர் சேர்ந்து வாங்க, ஒண்ணும் சேரக்கூடாதுன்னு சொல்லல.
ம் ம் ஓகே.
நீங்க முப்பத்தி நாலு பிரிச்சுக்கோங்க.
நல்ல கூட்டணி, ஒரு இளைஞர்கள் இருக்கக்கூடிய கூட்டணியாக தவெக வரட்டும்.
சரி.
இந்த கூட்டணிகள் இணைந்து வந்தாலும் வரட்டும், நாங்கள் சந்திக்க தயார்.
ம் ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வந்து பயனாளிகள் மீது, இந்த அரசின் மீது, ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டிய இடத்தில் எதிர்க்கிற திமுக என்கிற சொல்லக்கூடிய திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அல்லவா?
ம் ம்
அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் கூட்டணியை பலமாக்குங்கள், கூட்டணியை இணையுங்கள், ஒன்றாக வாருங்கள்.
சரி. ம் ம்
அதை தலைவர் ஸ்டாலின் அல்ல, என் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டணியை வெற்றி பெற்று காட்டுவார் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ஓகே, நன்றி.